வணக்கம். பெண் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் தப்பித்துச் சென்ற துப்பாக்கிதாரி kattankudy போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் kattankudy police பிரிவில் உள்ள புதிய kattankudy மீன்பிடி இலாகா வீதி அகமட் லேனில் நேற்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த துப்பாக்கிச் சூட்டில் வீட்டில் வசித்த இளம் பெண் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணின் வீட்டிற்கு துப்பாக்கியுடன் வந்த நபர் அப்பெண்ணை துப்பாக்கியினால் தாக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு தப்பித்துச் சென்றுள்ளார். இச்சம்பவத்தில் சித்திக் சிஃபானியா என்ற பெண் காயமடைந்துள்ளதுடன் இப்பெண்ணின் கணவர் ஆஸ்திரேலியா நாட்டில் தற்போது இருப்பதாகவும் இவர் ஒரு மௌலவி எனவும் இவர்களுக்கு ஒரு மகன் இருப்பதாகவும் போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் kattankudy போலீசார் குறித்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை சோதனை செய்து சந்தேக நபரை அடையாளம் கண்டு நேற்று மாலை ஆரையம்பதி செல்வா நகர் கிழக்கில் உள்ள வீடொன்றில் வைத்து கைது செய்துள்ளனர். அத்துடன் காயமடைந்த பெண்ணின் வீட்டில் தடயவியல் police பிரிவினர் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் பெண்ணின் வீட்டிலிருந்து துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் காயமடைந்த பெண் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேற்படி சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை kattankudy போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.